வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று கும்பகோணத்தில் தமிழக பாஜகவுடைய அணி பிரிவுகள் இருக்குல்ல, அதனுடைய மாநில மாநாடு கும்பகோணத்தில் நேற்று நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அரவிந்த் மேனன், சுதாகர் ரெட்டி இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த மாநாட்டுக்கு annamalai வரல. annamalai இந்த மாநாட்டில் கலந்துக்கல. annamalai இந்த மாநாட்டை புறக்கணிச்சிட்டாரா இல்லை அவரால் வர முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் உருவானுச்சு. சில மீடியாக்கள் என்ன செய்தி வெளியிட்டாங்க அப்படின்னா, நேற்று டிட்வா புயல்ல டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தில், தென் தமிழகத்தில் குறிப்பாக பல இடங்களில் பரவலாக மழை பெஞ்சிச்சு. ஸோ இதன் காரணமாக சில இடங்களில் விமானங்கள் பார்த்தீங்கன்னா ரத்தானுச்சு, விமான இயக்கங்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இதன் காரணமாக தான் annamalaiனால கும்பகோணம் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. இப்போ annamalaiயுடைய ஃபாலோவர்ஸு, பாஜக தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நல்ல வேளை அந்த புயலுக்கு நன்றி சொல்றோம், இயற்கைக்கு நன்றி, annamalai அந்த மாநாட்டில் கலந்துக்காத வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. தமிழக பாஜக சார்ந்த நிகழ்ச்சி தானே, annamalai கலந்துக்காம விட்டதே நல்லதுதான் அப்படின்னு ஏன் இவங்க ஒப்பீனியன் சொல்றாங்க? என்ன காரணம் அப்படின்னா, நீங்க நார்மலா திராவிட கட்சிகளோடு தலைவர்கள் இணக்கமா போயிட்டீங்கன்னா மாற்றம் அப்படின்லாம் சொல்லிட்டு திராவிட கட்சியோடு ஒன்ஸ் இணக்கமா போய் திராவிட கட்சி தலைவர்களை அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர்றது கஷ்டம். மக்களும் மாற்றத்துக்கான ஒரு தலைவரா உங்களை பார்க்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு கமலஹாசன். கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிச்சு மாற்றம்லாம் பேசிக்கிட்டு இருந்தார்ல, பேசி முடிச்சுட்டு என்ன பண்ணாரு? திமுக திமுக கூட்டணியில போய் சேர்ந்திருக்காரு. இனி கமலஹாசன் மாற்றம்லாம் பேசினா பொதுமக்கள் சிரிச்சிருவாங்க. ஸோ இந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு. annamalai எதுக்காக அரசியலுக்கு வந்தாருன்னா, திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து தமிழகத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலே தேர்ந்தெடுத்தாரு. அவர் நினைச்சிருந்தா கர்நாடகா பாஜகவுக்கு போயிருக்கலாம். கர்நாடகாவில் annamalai ரொம்ப ஃபேமஸ். அதை விட்டுட்டு ஏன் தமிழக பாஜகவை செலக்ட் பண்ணாரு? தமிழகத்துல பாஜக ஆட்சியை உருவாக்கணும் அப்படின்னு annamalaiக்கு விருப்பம். திராவிட கட்சிகளுக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படிங்கிறத ஒரு கோலோட தான் annamalai அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. அதன்படி தான் அவருடைய பொலிட்டிக்கல் பாத்தும் இருந்துச்சு. திமுக அதிமுகவை சரிசமமாக கருதி கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ஆனா இப்ப பார்ட்டி ஹை கமாண்டு அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு கால் எடுத்திருக்காங்க. annamalai பிஜேபியில் இருக்கிறவர் ஹை கமாண்டுடைய ஆர்டரை கேட்டுதான் ஆகணும். அவரு விமர்சிக்க முடியாது, இனி அதிமுகவை விமர்சிக்க முடியாது. அதனால அமைதியா இருக்காரு. அமைதியா இருந்துக்கலாம், அதிமுக வாழ்க, அதிமுக இபிஎஸ் வாழ்க, இபிஎஸ் அப்பேற்பட்ட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம அமைதியாக இருந்துக்கிறது நல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் அப்படிங்கிறதான் annamalaiயுடைய நிலைப்பாடு. அதனால தான் பல அரசியல் கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகளை annamalai சமீப காலமாக தவிர்த்து வராரு. சில பேர் கேட்குறாங்க, கோவா போனாரு, லட்சத்தீவு போனாரு, கேரளா போனாரு, புதுச்சேரி போனாரு, ஏன் தமிழகத்தில் மீட்டிங் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அறியாமையில பேசிக்கிட்டு இருக்காங்க. கோவா, லட்சத்தீவு இதுக்கெல்லாம் annamalai போனது எஸ்ஐஆர் தொடர்பான பணிகளுக்காக, எஸ்ஐஆர் தொடர்பான ரிவ்யூ மீட்டிங்காக annamalai இந்த இடங்களுக்கெல்லாம் போனாரு. தமிழகத்திலையும் எஸ்ஐஆர் தொடர்பான பணிகள் நடக்கும்போது annamalai வந்து ஸ்பீச் எல்லாம் கொடுத்திருக்காருல்ல. இரண்டு முறையோ மூன்று முறையோ தமிழகத்தில் எஸ்ஐஆர் தொடர்பாக ஆலோசனையெல்லாம் நடந்துச்சு. அதை annamalai அட்டன் பண்ணாரு. அப்போ மோடி கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை annamalai சரியான பாதையில் நகர்த்தி கொண்டு போயிருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழக பாஜக சார்ந்த நிகழ்ச்சிகள்ல அவ்வளவா இன்வால்மெண்ட் காட்டுறது இல்லை, கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு வரைக்கும் அப்படின்னு annamalai மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் தொண்டர்களும் கருதுறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணலானே, ரிசல்ட்டுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம திராவிட கட்சிகளுக்கு எதிராக களத்தை வேகமாக கொண்டு போகலாம் அப்படின்னு தொண்டர்களுடைய விருப்பமும் அதுவாக தான் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நடந்தது அணி பிரிவுகளுடைய மாநில மாநாடு. இந்த அணி பிரிவுகளுடைய தலைமை பொறுப்பாளர் யாரு? K T Raghavan. K T Raghavan அவர்கள் annamalai மாநில தலைவராக இருந்த வரைக்கும் கட்சியில் எந்த பொறுப்பும் அவருக்கு வழங்கப்படலை. annamalai ஸ்டெப் டவுன் ஆன சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் கே டி ராகவனுக்கு தமிழக பாஜக தலைமை பொறுப்பை கொடுத்தாங்க. நயினார் நாகேந்திரன் அன்கோ பொறுப்பை கொடுத்தாங்க. நல்ல வேளை புயல் காரணமாக annamalai வர முடியாம போச்சு. ஒருவேளை வந்திருந்தா கே டி ராகவன் அவர்களோட annamalai நின்று புகைப்படம் எடுக்க வேண்டிய சூழல்லாம் வந்திருக்கும். அதை வச்சுக்கிட்டு திமுகலாம் விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்னு annamalai ஆதரவாளர்கள் புயலுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்க முடியுது. திராவிட கட்சியோடு ஒன்றாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ரொம்ப வாழ்க கோஷம் போட்டு அதிமுக தலைவர்களுக்கு வாழ்க சூப்பர் அப்படின்லாம் சொன்னா டெஃபினட்டா Annamalai யுடைய கோலே வேஸ்டா போயிடும். எதுக்காக அரசியலுக்கு வந்தாரோ அதையே அது டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதன் காரணமாக தான் இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து annamalai கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால தான் கட்சி சார்ந்த பணிகளில் ரொம்ப மும்முரம் காட்டாம எஸ்ஐஆர் பணிகள் இது மாதிரி annamalai நகர்வதற்கான காரணம் அதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.